இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். கடவுள் நம்மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பென்யபோர்ட் ரெய்மண்ட் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எல்லாமே எனக்கு என் வாழ்க்கையில் ஏருக்கு மாறாகத்தான் நடக்கின்றது சகோதரி என்று நீங்கள் என்று சொல்லலாம். ஆனால் இயேசு இன்று தனது கிருபையை உங்கள் மேல் முழுமையாய் வைத்து நீங்கள் ஆசையாய் எதிர்நோக்கும் ஒரே ஒரு ஆசிர்வாதம் மட்டுமல்ல, தொடர்ச்சியான ஆசிர்வாதம் தொடர்ந்து உங்களை ஆசிர்வதித்து கொண்டே இருக்கப் போகின்றார். எனவே நம்பிக்கையாய் இருங்கள். இந்த ஆண்டிலே, இந்த நாளில் நீங்கள் கவலையாய் கூட இருக்கலாம். என்னிடம் எதுவுமே இல்லை, நான் எப்படியாக இதை செய்வது என்று நினைக்கலாம். எனக்கு உதவியாய் இருப்பவர்கள் எவருமே இல்லையே இயேசுவே என்று ஜெபிக்கலாம். நம்பிக்கையாய் துணை நிற்பார்கள் என்று எண்ணிய சிலரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்றும் நீங்கள் வருத்தப்படலாம். வருத்தப்படாதீர்கள் நண்பர்களே. திருப்பாடல் சொல்கிறது, உம்முடைய தயவினால் எங்கள் வலிமை உயரும் என்பதாய். இயேசுவின் தயவு அது மட்டும் போதும் நண்பர்களே, சகலத்தையும் நாம் வென்றுவிடலாம். என்ன சொல்கிறீர்கள்? நம்பிக்கையாயிருங்கள். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுள் அன்பாயிருக்கின்றார். அந்த அன்பில் நிலைத்திருப்பதே உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு என்பதை உணர்த்துகிறது. நம்மால் இயேசுவை கண்ணால் காண முடியவில்லை என்றாலும் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் இயேசுவின் அன்பை, அவருடைய செயல்களை உணர்கிறோம். அப்படித்தானே? ஓ, இதுதான் இயேசுவின் அன்பா என்று நினைக்கிறோம்.
நன்றி கூறுகிறோம். இதை என் வாழ்க்கையில் செய்தீரே ஆண்டவரே என்று உணர்ச்சி பொங்க, கண்ணீர் மல்க எத்தனையோ நாட்கள் நாம் நன்றி செலுத்தி இருக்கின்றோம். அதே போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களின் வாழ்க்கைக்கு அன்பு காட்ட வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் ஒரு இயேசுவாக இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போது இயேசு கிறிஸ்து, தாய் மரி, சகல புனிதர்களின் துணை உங்களோடு இருக்கும், உங்களை வாழ வைக்கும். பிசாசின் எந்த தீங்கும் உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை தொடாது. அது கொஞ்சம் கஷ்டம்தான் நண்பர்களே. என்றாலும் ஏன் அதை கஷ்டம் என்று சொல்லுகிறேன் தெரியுமா? நீங்கள் அன்பானவர்களாக இருந்தாலும், உங்களிடமிருந்து அன்பை பெற்றுக்கொண்டாலும் அந்த அன்பை யாருமே திரும்ப தருவதில்லை. நம்மிடம் இருந்து பணம் அல்லது ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா என்றுதான் பிறர் பார்க்கிறார்கள். அது கிடைக்கவில்லை என்றால் உடனே அவர்களின் உண்மை முகம் வெளியே வரும். ஆனால் கொஞ்சம் மன அமைதலுடன், ஜபத்தின் உதவியுடன் இப்படிப்பட்ட நபர்களை புரிந்து கொண்டு முடிந்தவரை சண்டையிடாமல் நீங்கள் மன்னித்தால் உங்கள் இதயம் இயேசுவின் வீடாகவே மாறும். இயேசு இருந்தால் அங்கே பயம் இருக்காது, பிசாசு இருக்க முடியாது, எந்த சோதனைகளும் பிரச்சனைகளும் சண்டையும் இருக்க முடியாது. ஏனெனில் அன்பு அச்சத்தை விரட்டுகிறது. இந்த உலகில் அன்பு உள்ளவர்களாக வாழ்ந்தால் தீர்ப்பு நாளில் தைரியமாய் இயேசுவின் முன்னால் நாம் நிற்கலாம் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? புயலிலும் பயத்திலும் கூட நான் தான், அஞ்சாதீர்கள் என்று வரும் இயேசுவின் குரல் நமக்கு மன உறுதியை தருகின்றது. வாழ்க்கையில் நடுக்கடலில் நாம் தனியாக இருப்பதாக நினைக்கும் வேளையிலும் இயேசு உங்களை கவனிக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை. எதிர்காற்றும் அலைகளும் நம்மை அச்சுறுத்தினாலும் இயேசு கடல் மீது நடந்து வந்து தன் கைகளை நீட்டி நம்மை காப்பார். பயம் நம் கண்களை மறைக்கும். இயேசு கூடத்தான் இருக்கின்றார் என்று மறந்து விடுவோம். அப்போது நான் தான், அஞ்சாதே என் மகனே, நான் தான், அஞ்சாதே என் மகளே என்ற இயேசுவின் வார்த்தை ஆறுதலாக நம் காதுகளில் கேட்கும். இயேசு உங்கள் வாழ்க்கை படகில் ஏறும்போது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரை, இந்த நொடி வரை இருந்த கலக்கம் அனைத்துமே அமைதியாக, சந்தோஷமாக, வாழ்வாக, வழியாக, வெற்றியாக மாறும் நண்பர்களே. விசுவாசத்தோடு ஜெபத்தோடு காத்திருங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். நானும் என் இனமும் என் பிள்ளைகளும் என் சந்ததியும் உமக்கு வாழ்நாளெல்லாம் ஊழியம் செய்ய துணை செய்யும் இயேசுவே.
இயேசுவே, உம்முடையவரான எளியோருக்கு நீதி வழங்கும். நாங்களும் உம்முடையவர்கள்தான் இயேசுவே. எங்களுக்கும் சகல காரியங்களிலும் நீதி செய்து உயர்த்துமாறு ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபங்களுக்கு நீதி செய்யும் இயேசுவே, தம்மை நோக்கி மன்றாடும் திக்கற்றோரை நீர் விடுவிப்பீர் என்று எழுதியுள்ளதே. உம்மை நோக்கி மன்றாடும் எங்கள் குடும்பத்தின் குரலுக்கும் செவிசாய்க்குமாறு ஜெபிக்கின்றோம். இரக்கம் காட்டும் இயேசுவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் வெளியே செல்லும் போதும் வீடு திரும்பும் போதும் எங்கள் உயிரை காப்பாற்றும் இயேசுவே, எங்களோடு இருந்து பயணித்தருளும் இயேசுவே. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.